இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். பாடலை கேட்டிருப்பீர்கள். பாடலானது உண்மை வரிகள். இந்த நாளிலே மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நடந்தேறிக் கொண்டு இருக்கிற காரியங்களை பற்றி தான் இந்த பாடல் விளக்குகிறது. அன்பானவர்களே, இந்த நாளிலே எதை குறித்து நாங்கள் இந்த நாளிலே உங்களை சொல்ல வந்திருக்கிறோம் என்றால், இந்த உலகத்திற்கு ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தி என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மனிதனாக இவ்வுலகத்திற்கு வந்ததுதான் நற்செய்தி. அன்பு ஜனமே, இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதம் வழியாக உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்திலே மனிதர்கள் அநேக காரியங்களை தேடி செல்வார்கள். என்னுடைய வாழ்க்கைக்கு மிகுந்த நன்மையான காரியம் எது? பணம். பணத்தை தேடி, புகழை தேடி, ஆசை, அந்தஸ்து எல்லாவற்றையும் தேடி செல்வார்கள். ஆனால் கடைசியில் அவருக்கு இறுதியாக நடக்கிற காரியம் என்னவென்றால், வெறும் பூஜ்ஜியத்திலே தான் முடியும். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று. இந்த நாளிலே நீங்க நினைப்பீங்க, இவர்களுக்கு வேறு வேலை கிடையாது, வந்து கொட்டடித்து பாட்டு பாடி ஏதோ ஒண்ணு சொல்லுகிறார்கள் அப்படி என்று சொல்லி நீங்க நினைப்பீங்க. நிச்சயமாக அன்பானவர்களே, வேற வேலையே கிடையாது. இதான் எங்களுக்கு வேலை. என்ன வேலை என்றால், இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்ற விடத்திலே சொல்லுவதுதான் எங்கள் வேலை. என்னவென்றால், புலவர் திருமூலர் சொல்லியிருக்கிறார், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெருக வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதனால தான் இந்த நாளிலே நாங்கள் பெற்ற இந்த சமாதானம், இந்த சந்தோஷத்தை உங்கள் மத்தியிலே சொல்ல வந்திருக்கின்றோம். சற்று இருக்கிற இடத்திலிருந்து சத்தத்தை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க நினைப்பீங்க, இவர்கள் வந்து பேசிவிட்டு போய்விடுவார்கள். நிச்சயமாக நாங்கள் பேசிவிட்டு போய்விடுவோம். ஆனால் நாங்கள் பேசின அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் இருதயத்தை தொட வேண்டும் என்று விரும்புகிறோம். அன்பானவர்களே, சற்று எவ்வளோ பேருடைய பேச்சுகளை கேட்டிருப்பீர்கள். இந்த நாளிலே இயேசுவை பற்றி நாங்கள் சொல்ல வந்திருக்கின்றோம். சற்று இருக்கிற இடத்திலிருந்து செவியை சாய்த்து இந்த சத்தத்தை கேட்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இந்த உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை தருகிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேதம் வழியாக சொல்லுகிறார். நீங்க நினைப்பீங்க, இந்த உலகத்தில் எனக்கு சமாதானம் வேணும், இந்த உலகத்துல ஒரு உயர்வு வேண்டும், இந்த உலகத்துல எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பிக் கொண்டிருப்பீர்கள். அன்பானவர்களே, நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஆசைகளும் இவைதான் இருக்கின்றது. ஆனால் இதுக்கு எல்லாம் ஒரு வழி என்னவென்றால், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை பிடித்து கொண்டால் போதும், நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை எதை நினைத்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த எல்லா காரியங்களும் நிறைவேறும். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு உண்மை கதையை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அநேக அற்புதங்களை நன்மைகளை செய்திருக்கிறார். அவர் செய்த நன்மைகளிலே ஏராளமான நன்மைகள் உண்டு. அவை ஒன்று ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் நாட்கள் போதாது, வருடங்கள் போதாது. அவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். அதிலே ஒரு ஒன்றை நன்மை மற்றும் உங்கள் மத்தியிலே சொல்லுகின்றேன். ஒருவன் தாயின் கருவிலே பிறக்கும் போது குருடனாக பிறந்தான். அவனுடைய வாழ்க்கை இருளாய் இருந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. என் வாழ்க்கை எப்படி நகர்த்த வேண்டும் என்று தெரியவில்லை. தாயின் கருவிலே பிறக்கும் போது குருடனாக பிறந்தான். அன்பானவர்களே, இந்த நாளிலே இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் தாயின் கருவிலே பிறக்கும் போது இருளோடு வேதனையோடு தான் பிறக்கின்றார்கள். ஏனென்றால் எப்படி இந்த உலகத்திலே வாழப் போகிறார், மோசமான இந்த உலகத்திலே எப்படி என் பிள்ளை வளரப் போகிறது என்று சொல்லி ஒவ்வொரு தாய் தகப்பனும் வேதனையோடு தான் இந்த நாளிலே பிறக்க குழந்தைகளை பெற்று எடுக்கிறார்கள். அப்படியாகத்தான் அந்த குருடன் தாயின் கருவிலே பிறக்கும் போது குருடனாக பிறந்த போது ஊர் மக்கள் ஒதுக்கி விட்டார்கள், சொந்த பந்தங்கள் ஒதுக்கி விட்டார்கள். அவருடைய வாழ்க்கை என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவருடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றால் ஏதேனும் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்ய இயலாத ஒரு சூழ்நிலை. எப்படி என்றால் அவருடைய அவருடைய அந்த பலவீனத்தை சொல்லி மனை மக்களிடத்தில் தான தர்மங்களை கேட்பார். எனக்கு கண்ணு தெரியாது, நான் தாயின் கருவிலே பிறக்கும் போது குருடனாக பிறந்தேன் என்று சொல்லி தன்னுடைய பலவீனத்தை சொல்லி தான தர்மங்களை பெற்று அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். இப்படியாக வாழ்க்கை நடந்து கொண்டிருந்த நேரத்திலே இயேசு அவ்வழியாக வருகிறார் என்று அவர் கேள்விப்பட்டார். அன்பு ஜனமே, இந்த நாளிலே ஒரு ஒரு நல்ல மனிதர் வருகிறார் என்றால் நீங்க மிகுந்த சந்தோஷப்படுவீர்கள். ஏனென்றால் அவர் நமக்காக எதையாய் செய்வார், ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்பார், நல்ல துணிமணி, நல்ல அந்த மளிகை சாமான், நிறைய பொருட்களை தருவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருப்போம். அப்படியாக அந்த குருடனுடைய வாழ்க்கையிலே இயேசு வரப்போகிறார் என்று சொன்ன பொழுது மிகுந்த நம்பிக்கை உண்டாயிற்று. எப்படியாவது என்னுடைய குருட என்னுடைய குருடான வாழ்க்கை, என்னுடைய இருளான வாழ்க்கை நீங்கிவிடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தான். அன்பு ஜனமே, இந்த நாளிலே நீங்களும் அப்படித்தான் யாரேனும் ஒரு மனிதனை நம்பி, யாரேனும் ஒரு காரியத்தை நம்பி காத்து கொண்டிருப்பீர்கள். என்னுடைய வாழ்க்கையிலே இருள் விலகி வெளிச்சம் வராதா, என் குடும்ப கஷ்டம் தீராதா, என் வியாதி மாறாதா, நானும் இந்த சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு வராதா, என்னுடைய குடி பழக்கத்திலிருந்து விடுதலை ஆக முடியாதா, போதை பழக்கத்திலிருந்து என்னால் விடுதலை ஆக முடியாதா என்று சொல்லி நம்பிக்கையோடு யாரேனும் ஒரு உதவிக்காக காத்து கொண்டிருப்பீர்கள். அன்பானவர்களே, அதே போலதான் அந்த குருடனும் என்னுடைய வாழ்க்கையில இருள் விலகி வெளிச்சம் வரும் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்த நேரத்திலே இயேசு அவ்வழியாக வருகிறார் என்று சொன்னபொழுது எப்பொழுதும் இயேசுவை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். என்ன கூட்டம் என்றால், அவரிடத்தில் எதையாயினும் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரோடு கூட ஒரு கூட்டம் சென்று கொண்டிருக்கும். அப்படியாகத்தான் இந்த நாளிலே ஒரு நல்ல மனிதர் இருந்தால் அவரை சுற்றிலும் ஒரு கூட்டம் இருக்கும். ஏதேனும் ஒரு நன்மை அவர் கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அவரிடத்தில் ஏதேனும் ஒரு சிபாரிசை பெற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அநேகர் ஒரு நல்ல மனிதரோடு தான் இருப்பார்கள். அப்படியாக இயேசு இயேசுவோடு அநேக ஜனங்கள் இருந்தார்கள். ஏனென்றால் இயேசு அற்புதம் செய்கிறவர் என்று கேள்விப்பட்டார்கள். எப்படி என்றால், மரித்தவனை உயிரோடு எழுப்புறது, குருடனை பார்வடைய செய்வது, செவிடனை கேட்க செய்வது, முடவனை நடக்க செய்வது, அவரால் இயலாத காரியம் எதுவுமே இல்லை. நம்பி வந்தால் உன்னுடைய வாழ்க்கை மாறும் என்று சொல்லி ஜனங்கள் அறிந்து கொண்டு அவர் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் அவர் பின்னாக போவார்கள். அப்படியாக அவர் வரும்போது அந்த குருடனுடைய காதிலே அந்த சத்தம் கேட்டது, இயேசு வழியாக வருகிறார், இயேசுவாலே கூடாத காரியம் எதுவுமே இல்லை என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தான். அப்படி இருக்கும் பொழுது இயேசு அவனை கடந்து செல்லும் பொழுது அவன் சத்தத்தோடு கூப்பிடுகிறான். என்னவென்றால், தாவீதின் குமாரனே இயேசுவே, எனக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த நாளிலே ஒரு நன்மை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் பல காரியங்களை தாண்டி தான் வர வேண்டும். பல தடைகளை தாண்டி தான் வந்து அந்த நன்மையை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஊரு சொல்லும், வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும் என்று சொல்லி அப்படியாக அந்த குருடனுடைய வாழ்க்கையில் இருந்தது. அவன் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிடுகிறான், இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு மனம் இறங்கும் என்று. உடனே அக்கம் பக்கத்தில் அவனை அதட்டுகிறார்கள், ஏன் இயேசுவை தொந்தரவு செய்கிறார், அவர் மிகுந்த தூரம் போக வேண்டுமே என்று சொல்லி. அன்பு ஜனமே, இந்த நாளிலே உனக்கு ஒரு உயர்வு வரப்போகிறது, ஒரு நல்ல மேன்மையான வாழ்க்கை வரப்போகிறது. ஆனால் அதை முதலாவது தடுப்பவர் யார் என்றால் உன்னுடைய சொந்த பந்தங்கள், உன்னோட கூட பிறந்தவர்கள், உன் குடும்பத்தார், உன் நண்பர்கள் தான் தடுக்குவார்கள். ஏனென்றால் நீ எங்கு முன்னேறி உன் வாழ்க்கையை பெரிய இடத்துல போய்டுவியோ, நீ நல்ல உயர்ந்த இடத்துல வந்து விடுவியோ என்று சொல்லி அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை தடுப்பார்கள். அப்படியாக அந்த குருடனுடைய வாழ்க்கையை தடுக்கும் பொழுது அவன் இந்த தருணத்தை தவறவிட்டால் நம் வாழ்க்கையிலே இறுதி வரை, சாவும் வரை நாம் இருளாய் கண் குருடாய் தான் நான் மரிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் இந்த தருணத்தை தவற விடாமல் இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். இயேசுவே தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்ட உடனே இயேசுனுடைய செவியை சென்றடைந்த அந்த சத்தம். உடனே இயேசு திரும்பி பார்த்து அவனை அழைத்தார். அழைத்த உடனே எல்லோருக்கும் தெரியும் அவன் குருடன் என்று, ஆனால் இயேசுவுக்கும் தெரியும். ஆனால் இயேசு அவனை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் பார்ப்பதற்கு மேன்மையும் நல்ல மிடுக்குமாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் இருதயத்தில் அவ்வளவு பாவம், அவ்வளவு வேதனை, அவ்வளவு கொடிய துக்கத்தோடு நாம் கடந்து சென்று கொண்டிருப்போம். அப்படியாக இருப்பார் என்று சொல்லி இயேசு அவனை நோக்கி கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. உடனே அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு கண் பார்வை கொடும் என்று. இயேசு மனதுருகி அவனை கண்களை தொட்டு அவனுக்கு கண் பார்வை கொடுத்தார். அல்லேலூயா. அன்பானவர்களே, இயேசுவாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்பி விசுவாசித்தால் வாழ்க்கையின் சூழ்நிலை மாறும். நீங்க நினைப்பீங்க, எவ்வளவோ மருத்துவரை சந்தித்து விட்டோம், என் வாழ்க்கை மாறாதா, என் வேதனை தீராதா, என் கடன் பிரச்சனை மாறாதா என்று. நிச்சயமாக இயேசுவை நம்பினால் போதும். அன்பு ஜனமே, இதோ நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறோமே. ஒரு காலத்திலே இயேசுவை நாங்கள் புறக்கணித்தவர்கள். இயேசு என்று சொன்னாலே எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இயேசுவை சொன்னபோது அவர் பாவிகளை நேசிப்பதற்காகத்தான் இவ்வுலகத்தில் வந்தார் என்று அவர்கள் சொன்னபொழுது எங்களுடைய இருதயங்கள் நொறுக்கப்பட்டது. இயேசுவுக்காக எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்தோம். இந்த நாளிலே சுயமாய் சிந்திக்க தோணுகிறோம், சுயமாய் செயல்படுகிறோம், குடும்ப நலனுக்காக நாங்கள் ஓடுகிறோம், உழைக்கிறோம். இதெல்லாம் எப்படி வந்தது என்றால் இயேசு கொடுத்த ஞானம். வேதத்தை படிக்க படிக்க இயேசு எங்களோடு பேசினார். அன்பானவர்களே, நீங்க நினைப்பீங்க இவர்களுக்கு வேறு வேலை கிடையாது, வந்து சொல்லிவிட்டு போய்விடுவார்கள் என்று. நிச்சயமாக நாங்கள் சொல்லிவிட்டு போய்விடும். ஏனென்றால் இந்த உலகம் முடிவுக்கு வரப்போகிறது. இந்த உலகம் சமீபமாய் விட்டது. யாரேனும் நினைத்து பார்த்தோமா, கொரோனா என்ற ஒரு வியாதி நம்மை மூன்று வருடம் வீட்டிலே முடக்கி விட்டது என்று சொல்லி யாருமே நினைத்ததில்லை. ஆனால் இந்த உலகம் முடிவுக்கு வந்து விட்டது. வேதம் சொல்லுகிற எல்லா காரியங்களும் நிறைவேறி கொண்டு வருகிறது. அன்பு ஜனமே, இதுவே நல்ல தருணம். இயேசு ஒன்றை மாத்திரம்தான் கேட்கிறார். அது என்னவென்றால், உன்னுடைய இருதயத்தில் இடத்தை கொடு. உன் பூவை கேட்கவில்லை, பொட்டை கேட்கவில்லை, ஆஸ்தி சொந்த பந்தம் எதையுமே கேட்கவில்லை. இப்போது நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? உன் பாரம்பரியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வாழ்ந்து கொண்டிரு. ஆனால் இயேசுவுக்கு உன் இருதயத்தில் இடத்தை கொடு. இயேசுவே, என் இருதயத்துக்குள்ள வாங்க, என் வாழ்க்கையை மாற்றுங்க, என் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, என் கணவர் குடிக்கிறாரு, நான் எங்கு சென்றாலும் எல்லா காரியத்திலும் தோல்வி, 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 என் வியாதி நீங்கணும், எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கேளுங்க. நிச்சயமாக அந்த குருனுடைய வாழ்க்கையை மாற்றின தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் நல்லவராயிருக்கிறார். அன்பு ஜனமே, இதுவே நல்ல தருணம். ஏன் இயேசுவிடத்தில் வரமாகிறீர்கள்? இயேசுவை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அவர் நம்மளை விடுதலையாக்குற ஒரு தெய்வம், நம்மை ரட்சிக்கிற ஒரு தெய்வமாய் நீங்கள் அவரை காணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அவர் நல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஒரு மரத்திலே பழம் பழுத்திருக்கிறது என்றால் அதை பார்த்து சொல்ல முடியுமா, அது இனிக்கிறதா, கசக்கிறதா, புளிக்கிறதா என்று? அதை பறித்து உண்டால் தான் தெரியும் அது இனிக்கிறதா கசக்கிறதா என்று. அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கிட்டே வந்து இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசுவே, என் வியாதி நீரும் கேளுங்க. எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இயேசுவிடத்தில் கேட்டு பாருங்க. நிச்சயமாக அந்த குருடனுடைய வாழ்க்கையை மாற்றின அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் நல்லவராய் இருக்கிறார். இவ்வளவு நேரம் இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.